And specially அவங்க ராம் மந்திர் ரிங் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப இஷ்டம். So thank you so much and all the best.
Ma'am, உங்களுக்கு நெக்ஸ்ட் மூவி எதனா நடிக்கிறீங்களா?
கண்டிப்பாக நான் ரெடி இருக்கேன் இப்போ.
நான் ரொம்ப நாளாக காணும் இந்த சினிமாவிலே நீங்கள்.
ஆமா, இப்போ இப்போதான் என் இரட்டை குழந்தைகள் ரெண்டு வருஷம் இப்போதான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ I'm ready now.
என்னென்ன படம் மேடம் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க?
நான் ஆக்சுவலி ஒரு படத்துல ரெண்டு சீக்வல்ல வில்லன் ரோல் இருக்கு, அதுக்காக நான் கொஞ்சம் நினைச்சிட்டு இருக்கோம்.
பர்ஸ். ம்
அண்ட் ஒரு படத்துல ஜஸ்ட் முன்னாடி மாதிரி நான் பிகினிங்ல எப்படி ரொம்ப கிளாமர் ரோல் பண்ணியாச்சு, ரொம்ப அது ஒன்றும் இல்லை. ஸோ நான் அது படம் எனக்கு வேணாம் அந்த மாதிரி தான் சொன்னேன். அண்ட் என் குழந்தைகள் நாலு மாதம் இருக்கு, அந்த டைம்ல தான் எனக்கு ரெண்டு படம் ஆஃபர் வந்தாச்சு. ஆனால் நாலு மாதம் தான் அந்த டைம்ல நான் ஒன்றும் செய்ய முடியல. ஸோ இப்போ நீங்கள் கண்டிப்பாக எனக்கு small screen, web series and reality ஷோஸ்லேயே கூட நீங்கள் பார்க்க போறீங்க.
மேம், ஒலிம்பிக் போட்டியில் அந்த தகுதி நீக்கத்தை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் ஒரு பெண்ணா?
சரி,
நான் இன்னும் பொலிட்டிக்கல் சொல்ல மாட்டேன்.
இல்லை, பொலிட்டிக்கல் இல்லை மேம்.
நீங்கள் ஏதாவது சென்சேஷனுக்காக நீங்கள் ஏதாவது பதில் கேட்க போறீங்க.
இல்லை, நீங்கள் ஒரு பெண்ணா, ஒரு பெண்ணு வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, அதை எப்படி மட்டும் பார்க்குறீங்கன்றது மட்டும் சொல்லுங்க. ஒலிம்பிக் போட்டியில் விக்னேஷ் பகத் வந்து தகுதி நீக்கம் பண்ணி பண்ணப்பட்டிருக்காங்க இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒரு எடை கூடுதலான எடை இருக்கிறதுனால அவங்க தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க.
நூறு கிராம் எடை.
ஐடியா.
சரி.
சரி ma'am, நீங்கள் முழு நேர அரசியல்வாதியா எப்போ பரிணாமம் பண்ணுவீங்க?
ஆமாம், I'm busy in my kids.
அடுத்த ஸ்டெப் போவீங்க? ஏன்னா எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும். உங்களுக்கு பின்னாடி வந்தவங்களாம்
கண்டிப்பா அதுதான். ஆனா நீங்க யாரும் ஏன் புரிங்க மாட்டீங்க? இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்கு இங்கிலீஷ்ல, to raise one child you need a village.
ஆ.
எனக்கு இரட்டை குழந்தைகள் இருக்கு. நீங்க நீங்க எனக்கு எவ்வளோ ஹெல்ப் வேணும், எவ்வளோ சப்போர்ட் வேணும். எப்போ கூட ஒருவேளை நான் இங்க வேலைக்காக வந்து வந்துட்டு.